ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஈஸியான மெத்தடில் வடாம் போட போகிறோம். இதுக்கு குக்கர் தேவையில்லை, கிண்டை தேவையில்லை, வெயிலும் தேவையில்லை. நம்ம மண் சட்டி இருந்தால் போதும். இதில் நம்ம எப்படி ஈஸியாக வடாம் போடுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் 1 கிலோ பச்சரிசியும் ஒரு 150 கிராம் ஜவ்வரிசியும் எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா கழுவி காய வச்சு மாவு அரைச்சின்னு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக நம்ம அரைச்சின்னு வந்துட்டோம் மாவு மிஷினில் கொடுத்து. இப்போ அடுத்தது என்ன பண்ண வாங்க பார்க்கலாம். இப்போ நான் மண் சட்டியை வச்சு அதில் ஒரு 2 சொம்பு தண்ணி ஊற்றி ஒரு கல்லுப்பு ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே மூடி வைக்கலாம். தண்ணி சூடேறி நல்லா கொதித்து வரட்டும். தண்ணி நல்லா சூடேறி வந்துருச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகாயை நான் லிக்விடாக அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சி ஜாரில். அதை தேவையான அளவு நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகாய் நான் அரைச்சி வச்சுருக்கேங்க. வேணுங்கிற அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். அடுத்தது பெருங்காயத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தண்ணி சூடாக இருக்கிறதுனால பெருங்காயத்தூள் வந்து கரைஞ்சிரும். அடுத்தது நான் தக்காளி வந்து சாஸாக அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சி ஜாரில். அதுக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம தக்காளி சாஸ் சேர்த்துக்கலாம். புளிப்பு தேவையான அளவுக்கு. எலுமிச்சை பழம் போட்டால் ரொம்ப புளிக்குங்க. அதனால் அதுக்கு பதிலாக நான் தக்காளி சாஸ் சேர்த்துருக்கேன். இது நல்லா ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும் வத்தல். இப்போ நல்லா அப்படியே நம்ம கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மாவு சேர்த்துக்கலாம். மாவை போட்டு அப்படியே கிண்டிக்கலாங்க. ரொம்ப கிண்டணும்னு அவசியம் இல்லை, சும்மா கிளறி விட்டால் போதும். அதிலே மாவு நல்லா வெந்து வந்துடும் சூடான தண்ணியிலேயே. பாருங்கள், இது நல்லா நம்ம அப்படியே கிளறி விட்டுட்டு இதை கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம தம் போட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம சட்டியோட மூடி போட்டு அப்படியே தம் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருவோம் நம்ம. இப்போ பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. ஒரு மணி நேரம் கழித்து எடுக்கிறேன் நான். பாருங்கள், நல்லா உள்ளுக்குள்ளேயே மாவு அந்த சூட்லேயே வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கட்டி இல்லாமல் அதை நல்லா நம்ம கிளறி எடுத்துக்குவோம். நல்லா கையில் ஒட்டாமல் வருது பாருங்கள். நல்லா பாருங்கள், நம்ம இடியாப்ப தட்டு வச்சு நம்ம இன்றைக்கி இப்போ வத்தல் போட்டுக்க போகிறோம். இந்த தட்டு தாங்க எடுத்துருக்கேன் நான். இப்போ அதை நம்ம முறுக்கு குழலில் சேர்த்துக்கிட்டு மாவை நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கிட்டு அது உள்ளே முறுக்கு குழலில் திணிச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவை உள்ளே சேர்த்துக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம அதை அப்படியே வத்தல் பிழிஞ்சிக்கலாங்க.
எனக்கு எங்கள் வீட்டில் இந்த மாதிரி மைக்காப்பு கவர் இருந்துச்சு, நான் அதில் தான் நான் பிழிஞ்சிக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் கூட நீங்கள் பிழிஞ்சிக்கலாம், இல்லை ஒரு வெள்ளை கிளாத்தில் கூட நீங்கள் பிழிஞ்சிக்கலாங்க. நமக்கு இந்த ஃபேன் காற்றுலேயே நல்லா காஞ்சி வந்துடும் எதில் பிழிஞ்சாலும். நான் இன்றைக்கி இந்த கவரில் தான் நான் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம ரவுண்ட் ரவுண்டாக நம்ம சேர்த்துக்கலாங்க, பிழிஞ்சிக்கலாம். நல்லா லூஸாக ஈஸியாக வருது பார்த்திங்களா? நம்ம எப்படி நம்ம இடியாப்பம் பிழிகிறோமோ அதே மாதிரி நம்ம பிழிஞ்சிக்கலாங்க, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நல்லா பாருங்கள், ஃபுல்லாக நம்ம இதே மாதிரி நம்ம இடியாப்பம் தட்டு வச்சு நம்ம எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சிட்டோம். நமக்கு வேறு ஒரு டிசைன் வேணும்னா கூட நம்ம வேறு தட்டு நம்ம யூஸ் பண்ணி நம்ம வேறு மாதிரி வத்தல் பிழிஞ்சிக்கலாங்க. நம்ம இடியாப்ப வத்தல் தான் நம்ம போடணும்னு கிடையாது. அடுத்தது நான் ஸ்டார் தட்டு வச்சு நான் அதில் நான் வத்தல் போட போகிறேன். பாருங்கள், அந்த ஸ்டார் தட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ஒத்த ஸ்டார் தட்டாக இருந்தாலும் சரி, இல்லை 3 விதமாக ஹோல்ஸ் இருக்கும், அந்த மாதிரி ஸ்டார் தட்டை ஸ்டாரு தட்டு போட்டு நம்ம வேறு விதமாக நம்ம வத்தல் பிழிஞ்சிக்கலாம். நல்லா கஷ்டப்படாமல் நம்ம வீட்லேயே எவ்வளோ ஈஸியாக நம்ம வத்தல் பிழிகிறோம் பாருங்கள். வெயிலில் கூட நம்ம காய வைக்கணும், வெயிலில் போய் உக்காந்துட்டு பிழியணும்னு அவசியம் இல்லை. வீட்லேயே நம்ம உட்காந்து ஃபேன் காற்றுலையே நம்ம இந்த மாதிரி வத்தல் பிழிஞ்சு விட்டு காய வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, எல்லாமே நம்ம பிழிஞ்சு விட்டுட்டோம். நல்லா சூப்பராக சட்டி இப்போ தீய கூட இல்லை பாருங்கள், நல்லா மாவு க்ளீனாக வந்துடுச்சு. எல்லாத்தையும் பிழிஞ்சு விட்டாச்சுங்க. இது அப்படியே ஃபேன் காற்றுல ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கட்டும். மறுநாள் எடுத்து நான் கொஞ்சம் வெயிலில் காய வச்சு எடுத்தோம்னா முடிஞ்சிடும், நல்லா க்ளீனாக காஞ்சி வந்துடும். பாருங்கள், நம்ம போட்ட வத்தல் எல்லாமே நல்லா காஞ்சி வந்துருச்சு. நல்லா மொறுமொறுப்பாக நல்லா சூப்பராக நம்ம வத்தல் ரெடியாகி வந்துருச்சுங்க. நல்லா இடியாப்ப ஹோல்ஸ்லேயும் நான் ஸ்டார் ஹோல்ஸ்லேயும் போட்டு ரெண்டு விதமாக நான் வத்தல் போட்டிருந்தேன். நல்லா அது காஞ்சி வந்துருச்சு, ரெடியாக வந்துருச்சுங்க. வாங்க இப்போ எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கலாம். எப்படி பொரிஞ்சு வருது பார்க்கலாம் வாங்க. வாங்க, எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வத்தல் போட்டு எடுக்கிறோம். நல்லா சூப்பராக மலர்ந்து வருது பாருங்கள். நல்லா மொறுமொறுன்னு நல்லா விரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா வத்தல் போட்ட உடனே நல்லா வெள்ளை வெளியேர்னு நம்ம வத்தல் நல்லா பொரிஞ்சு வருது பார்த்திங்களா? நல்லா ஈஸியான மெத்தடில் இன்றைக்கி நம்ம வத்தல் போடுறோங்க.
நீங்களும் இதேமாதிரி நீங்கள் வத்தல் போட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட். இன்றைக்கி நம்ம ஈஸியான மெத்தடில் நம்ம வத்தல் போடுறோம். மண் சட்டியிலேயே இன்றைக்கி நம்ம மாவு கிண்டி நம்ம இன்றைக்கி வத்தல் போட்டுக்கோங்க. நம்ம பாத்திரத்துலேயோ இல்லை குக்கர்லேயோ நம்ம வச்சு காசில் குக்கரில் பாத்திரத்துலனா கூட கொஞ்சம் கஷ்டப்படணும். குக்கரில் வந்து நம்ம அடி பிடிச்சிரும். பாத்திரத்தில் வந்து நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஆனால் மண் சட்டி அப்படி கிடையாது. கொஞ்சம் நம்ம கிளறி விட்டு அதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சாலே நல்லா மாவு வந்து நல்லா நம்ம பாத்திரத்துக்கு வந்துடும். நம்ம பதம் பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. பாத்திரத்தில் கிண்டி நல்லா நம்ம வத்தல் நல்லா மொறுமொறுப்பாக நல்லா வெந்து வந்துருச்சுங்க, பொரிஞ்சு வந்துருச்சு. இதை மாதிரி நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா சாம்பார் சாதம், கீரை சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே இது நல்லா சூட் ஆகும். நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம இதை மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு பொரித்து பசங்களுக்கு கொடுக்கலாங்க, சாப்பிடுவாங்க விரும்பி. நம்ம எதனா பதார்த்தம் தேடணும்னு அவசியம் இல்லை, காய் எதுவும் தேடணும்னு அவசியம் இல்லை தொட்டுக்கிறதுக்கு. இந்த மாதிரி நம்ம வெயில் காலத்தில் வத்தல் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக நம்ம பசங்களுக்கு பொரித்து கொடுக்கலாம். நல்லா தயிர் சாதத்துக்கெலாம் இது நல்லா சூட் ஆகுங்க. இதேமாதிரி நீங்கள் இதே மெத்தடில் நீங்களும் வத்தல் செஞ்சு எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லுங்கள் ஃப்ரெண்ட். பாருங்கள், எல்லா வத்தலும் நம்ம பொரித்து எடுத்துட்டோம். வேணுங்கிற அளவுக்கு நல்லா சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வாங்க வத்தல் நமக்கு எப்படி எந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
நான் அதை எடுத்து மேலேயே அது
நல்லா சூப்பராக நம்ம வெண்மையாக நல்லா வத்தல் போட்டு எடுத்துட்டோம் இன்றைக்கி. நீங்களும் இதே போல் வத்தல் போட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வத்தலை நம்ம உடச்சி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்குன்னுட்டு. பாருங்கள், அப்படியே சும்மா கை வச்ச உடனே பளபளன்னு நல்லா நொறுங்குது. அப்படியே நைஸாக கரைஞ்சி போச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க வத்தல் இன்றைக்கி ஈஸியான மெத்தடில் சூப்பராக நம்ம இன்றைக்கி நம்ம வத்தல் போட்டோம். நம்ம வெயிலில் கூட உக்காந்து வத்தல் பிழியணும்னு அவசியம் இல்லை. வீட்லேயே இன்றைக்கி வத்தலை பிழிஞ்சு நம்ம வந்து வத்தல் போட்டோங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.